தூங்கினவன் தொடையில் திரித்தவரை லாபம். இந்த ஒரு பழமொழியில உள்ள திரித்தவரைங்கிற வார்த்தை எதை குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா கயிறு திரிக்கிறது. நாம எல்லாருமே தேங்காய் பார்த்திருப்போம். தேங்காய் மேல உள்ள தேங்காய் நாரையும் பார்த்திருப்போம். தேங்காய் நார் நல்லா தனித்தனியா இருக்கும் இல்லையா? அத தொடையில வச்சு திரிக்கும் போதுதான் பாத்தீங்க அப்படின்னா ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்து அது கயிறா மாறும். திரிக்கிறதுனா எப்படி திரிக்கிறது, எப்படி திரிப்பாங்க அப்படின்னு தோணுதா? அது ஒண்ணும் இல்லைங்க. பொதுவாவே எப்படி கயிறு திரிப்பாங்க அப்படின்னா நல்லா தரையில உட்கார்ந்து காலை நீட்டி உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுடைய வெறும் தொடை இருக்கு இல்லையா, அது மேலதான் பாத்தீங்கன்னா அந்த நாரையெல்லாம் வச்சிருப்பாங்க. இடுப்பு பக்கத்துல இருந்து அப்படியே கையை உருட்டிக்கிட்டே வந்து முழங்கால் பக்கம் கொண்டுட்டு வந்து உருட்டிட்டே இருப்பாங்க. இப்படி செய்யும் போதுதான் பாத்தீங்க அப்படின்னா கயிறு திரிஞ்சு வரும். இததான் பாத்தீங்கன்னா கயிறு திரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம அந்த தேங்காய் நாரை பார்த்திருப்போம். அது நல்லா என்ன வலுவலுன்னா இருக்கும், இருக்காது, சொரசொரப்பா இருக்கும் இல்லையா? இந்த வெறும் தொடையில வேற இந்த தேங்காய் நாரை வச்சு இந்த மாதிரி திரிக்கும் போது கண்டிப்பா காயம் வரும், அதாவது சிராய்ப்பு வரும். அந்த நார் உறுத்தும், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அப்படித்தானே? இந்த நேரத்துல பக்கத்துல ஒருத்தர் நல்லா கால் நீட்டி தூங்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காரு அப்படின்னு தெரியும் போது, என்னடா இது, நாம இவ்வளவு நேரம் கயிறு திரிச்சுட்டே இருக்கோம், தொட வேற சிராய்ப்பு பயங்கரமா இருக்குதே, இவர் நல்லா தூங்கிட்டு தானே இருக்காரு, இவரோட கால்ல நம்ம வேணா இந்த மாதிரி கயிறு திரிக்கலாமா? என்ன பண்ணுவாரு? ஒருவேளை உடனே முழிச்சிட்டாருன்னா சத்தம் போடுவாரு, ரொம்ப கோவப்பட்டாருன்னா அடிப்பாரு, அதை வேணா வாங்கிக்கலாம். ஒருவேளை நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்க இவரு கொஞ்ச நேரம் விட்டுட்டாருன்னா திரிக்கிற வரைக்கும் நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வச்சு திரிக்கிறாங்களாம். இது எது என்னது புரியலையே, இது ஒண்ணும் நல்ல விஷயம் இல்லையே, எப்படி பழமொழியா வந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த கயிறு திரிக்கிறவருக்கு நல்லா தெரியுது, கயிறு திரிக்கும் போதுதான் அந்த நார்ல உள்ள சொரசொரப்பு காரணமா தான் நமக்கு சிராய்ப்பு வந்திருக்குங்கிறது தெரியுது. தெரிஞ்சும் வேற யாரோ தானே, அவருக்கு சிராய்ப்பு வந்தா என்ன பிரச்சனை, அவர் தூங்கிட்டு தானே இருக்காரு, அவர் முழிக்கிற வரைக்கும் நமக்கு லாபம் தானே, நம்ம மேல வர்ற சிராய்ப்பு கொஞ்சம் குறையும்ல அப்படின்னு சுயநலமா, ஆனா அதே நேரத்துல எவ்வளவு நாளும் முடியுதோ அவ்வளவு தூரத்துக்கு நம்மளுடைய திறமையை பயன்படுத்தி மற்றவர்களை ஏமாத்தி சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம் அப்படின்னு எண்ணம் வச்சிருப்பாங்க இல்லையா? அவங்கள குறிக்கிறதுக்குள்ள உள்ள ஒரு பழமொழிதான் பாத்தீங்கன்னா தூங்கினவன் தொடையில் திரித்தவரை லாபம்.